படகு அலைகளின் நடுவில் குலுங்கிக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு அலைவும் படகை கவிழ்த்துவிடும் போல தோன்றியது. மச்சான், படகு பிளந்துருச்சுன்னா என்ன செய்வோம் என்று மாரியப்பன் பயத்தில் கேட்டான். கார்த்திக் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். பின்னர் அவன் குரலில் உறுதி தெரிந்தது. படகு நம்ம உயர மாதிரி, அதை விட்டுட்டா நம்ம முடியாது. எதுவானாலும் சேர்ந்து தாங்கணும். நம்ம குடும்பம் நம்ம காத்திருக்குது. அந்த சொற்கள் அனைவருக்கும் ஒரு புதிய தைரியத்தை தந்தது. அவர்கள் தங்களின் முழு வலிமையையும் பயன்படுத்தி படகை சமநிலையில் வைத்தனர். காற்று, அலை, இடியுடன் போராடும் அந்த சில மணி நேரங்கள் அவர்களின் வாழ்வில் ஒரு யுகமாக உணரப்பட்டது. இரவு அரைப்பட்டதும் திடீரென காற்றின் சத்தம் குறையத் தொடங்கியது. மேகங்களுக்குள் சிறிய இடைவெளி தோன்றி நிலவொளி கடலில் விழுந்தது. அடடா, புயல் கொஞ்சம் தணியுது போல, இன்னும் கொஞ்சம்தான் நம்ம கரையை அடைய முடியும் என்று கார்த்திக் மூச்சு விட்டான். நண்பர்களின் முகத்தில் நம்பிக்கை மலர்ந்தது. படகு மெதுவாக கரையை நோக்கி நகர்ந்தது. ஆனால் அவர்கள் இன்னும் முழுமையாக பாதுகாப்பாகவில்லை. அலைகள் எப்போது வேண்டுமானாலும் திரும்ப கோபம் காட்டலாம். அந்த புயல் கிராமத்துக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. கடலை வெல்ல முடியாது. ஆனால் கடலோடு இணைந்து வாழ கற்றுக்கொண்டால் மட்டுமே உயிர் காப்பாற்ற முடியும். அழகியூர் மக்கள் புயலின் பின்னரும் அடுத்த நாளே மீண்டும் வலை வீசுவதற்கு தயாரானார்கள். ஏனெனில் அவர்களின் வாழ்க்கையே அது. கார்த்திக் தனது மகனை தூக்கிக் கொண்டு, அருணா, கடல் எப்பவும் எங்க வாழ்க்கை. அதை காதலிக்கணும், பயப்படணும். ஆனா அதைவிட முக்கியமா ஒருவருக்கொருவர் நம்பிக்கையா இருக்கணும் என்று கற்றுக் கொடுத்தான். அருண் சிரித்து, அப்பா, நான் பெரியவனானதும் உன்னோட படகுல வருவேன் என்றான். அந்த சிரிப்பு கடலின் எல்லா சோதனைகளையும் மறக்கச் செய்தது. இவ்வாறு அழகியூர் மீனவர்களின் வாழ்க்கை போராட்டமும் நம்பிக்கையும் கலந்த ஒன்று. அவர்கள் தினமும் மரணத்தோடு போராடினாலும் பாசமும் குடும்பத்தின் அன்பும் அவர்களுக்கு உயிர் கொடுத்தது. கடல் அவர்களை சோதித்தாலும் அவர்கள் அதையே தாயாக கருதி வாழ்ந்தனர். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் Visual Vibes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.